குரங்குடன் பேசுவது தன் பெருமைக்கு உகந்தது அல்ல என்று எண்ணிய ராவணன் பிரகஸ்தனை விசாரிக்குமாறு கூறினான். மாருதியின் உள்ளம் பதைபதைத்தது. தம்மை அவமதிக்கும் ராவணனுக்கு தகுந்த புத்தி கற்பிக்க எண்ணினார். பிரகஸ்தன் மாருதியை பார்த்து கேட்டான், ஏ குரங்கே, நீ யார்? இலங்கையில் என்ன காரியமாக நுழைந்தாய்? உன்னை அனுப்பியது யார்? இந்திரன், வருணன், குபேரன் போன்ற தேவர்களில் ஒருவரா? பயப்படாது உண்மையை சொல்லிவிடு, உன்னை விட்டுவிடுகிறோம் என்று பிரகஸ்தன் கூறியதும் ஆஞ்சநேயர் கடகடவென்று சிரித்தார். ராவணன் தம்மிடம் நேரிடையாக பேசாவிடினும் தாம் அவனுக்கு நேரிடையாக பதிலளிக்க விரும்பினார். ராவணா, எந்த தேவர்களால் உனக்கு துன்பம் வந்துவிடும் என பயப்படுகிறாயோ அவர்களில் யாரும் என்னை அனுப்பி வைக்கவில்லை. நான் சுக்ரீவ மகாராஜனுடைய தூதன். என் பெயர் அனுமான். நான் எந்த காரியத்தை உத்தேசித்து இங்கே வந்திருப்பேன் என்பதை புத்திசாலியான நீ ஊகித்திருக்க முடியும். தெரியவில்லை என்றால் நானே சொல்கிறேன் என்று ஆஞ்சநேயர் கூறினார்.